என் வயிறு பாருங்க எவ்வளோ பெருசா இருக்குன்னு.
ஏன்டா, என்னாச்சு?
அப்பா நேற்று வாட்டர் மெலன் வாங்கிட்டு வந்தால.
ஆமா.
அப்ப நான் சாப்பிடும் போது அப்படியே கொட்டை ரெண்டு கொட்டை முழுங்கிட்டோம்மா.
கரெக்டா ரெண்டு கொட்டை தான் விழுந்தீங்களா?
ஆமா.
ஆ சரி, அதனால என்ன?
அம்மா, அவன் கொட்டை சாப்பிட்டா கையில, இந்த கையில, மூக்குல செடி முளைக்குல, காதுல செடி முளைக்கு, தலையில செடி முளைக்கு, கையில செடி முளைக்கு, இங்கெல்லாம் செடி முளைக்கு இல்லம்மா.
அப்படின்னு யாரா சொன்னா கொட்டை முழுங்கினா செடி முளைக்கும்னு?
அப்பதாம்மா சொன்னாரு.
அப்பாதான் சொன்னாரா?
கொட்டை சாப்பிட்டா செடி முளைக்குன்னு சொன்னாரு.
அச்சச்சோ, போச்சு போ. உன் கையில மூக்குல எல்லாம் செடி வளர போகுது. என்ன பண்றது இப்போ நம்ம?
ஆமா, வாங்க வாங்கம்மா, ப்ளீஸ்மா. மூக்குல எல்லாம் எனக்கு செடி வந்தா எப்படி மேம் நான் மூச்சு விடுவேன்?
சரி, இப்போ என்ன பண்றது?
செடி டாக்டர் கிட்ட போய் கட் பண்ணிட்டு வந்துடலாமா? வாங்கம்மா செடி.
ஓகே ஓகே, செடி டாக்டர் கிட்ட போய் நம்ம செடியெல்லாம் கட் பண்ணிட்டு வந்துடலாமா?
ஆ.
போலாமா?
பழவே.
ஓகேடி தங்கம்.